லார்ட். இந்த ஜனவரி மாதத்தில் 30ஆம் தேதி ஆகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 38வது வசனம். The book of Genesis chapter 41 verse 38. அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேறு ஒருவன் உண்டோ என்றான். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான வசனத்துக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் தன்னோடு ஊழியம் செய்கிற, அதாவது சர்வன்ஸா இருக்கிற அந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிற எல்லாரையும் பார்த்து அவர் சொல்லுகிறாரு. அவர் என்ன சொல்லுகிறாரா? தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேறு ஒருவன் உண்டோ? யோசேப்பை குறித்து அவர் பேசுகிறார். பிரியமானவர்களே, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேற யாராவது இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி, அப்படி என்ன யோசேப்பு பண்ணாருன்னு சொல்லி நம்ம அதுக்கு முன்னால வாசித்து பார்க்கும்போது, யோசேப்பு நம்ம எல்லாருக்கும் தெரியும், எந்த குற்றமுமே செய்யாம தவறாய் குற்றம் சாட்டப்பட்டு சிறைச்சாலையில அவரை அடைத்து வைத்தார்கள் என்று பார்க்கிறோம். அதுவும் அவர் அக்யூஸ் பண்ணவங்க யாரு அப்படின்னு பார்க்கும்போது, ரொம்ப அதிகாரத்துல மேன்மையில இருந்த போத்திபார் என்கிற அவருடைய மனைவியின் மூலமாக தவறான ஒரு குற்றம் பண்ணவே பண்ணல. அவர் அதை விட்டு அது ஓடி போனார். ஆனா அதை செய்தார் என்று சொல்லி அவர் மேல் அவர் வீணான பழியை சுமத்தி அவரை சிறையிலே வைத்தார்கள். அல்லேலூயா. இந்த யோசேப்பு ஒரு அடிமையாய் வந்தவர். அவருக்கு எந்த விதமான ஒரு வாய்ஸுமே அங்க கிடையாது. அங்க நீதி கிடையாது, நியாயம் கிடையாது. தன்னுடைய காரியத்தை அவர் சொல்லவும் கூட முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் அவர் சிறைச்சாலையில அவர் இருக்கிறார். அந்த இடத்துல நமக்கு தெரியும், ரெண்டு பேருக்கு சொப்பனம் வருகிறது. அவர் அதையெல்லாம் விவரித்து சொல்லி பானபாத்திரக்காரன் வெளியே வருகிறான். அங்கே வந்து தேவன் அந்த ராஜாவுக்கு பக்கத்துல அவன் உட்காருகிறான். அப்போ யோசேப்பு சொல்றாரு, நீ ராஜா கிட்ட வெளியில விடுதலையாகி போகும்போது என்னை நினைத்துக்கொள், என்னை பத்தி ராஜா கிட்ட ஒரு ரெக்கமெண்ட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி அனுப்புறார். ஆனா அவன் கம்ப்ளீட்டா யோசேப்பை மறந்து போனான். ஹல்லேலூயா. ஆனா அந்த ராஜாவுக்கு, அந்த எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனுக்கு ஒரு கனவு, ஒரு சொப்பனம் வருகிறது. அந்த சொப்பனத்தை அவனால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாம யாரில் யாரெல்லாமோ கூப்பிட்டு அவன் ட்ரை பண்ணி பார்க்குறான். அவங்களாலெல்லாம் இன்டர்பிரேட் பண்ண முடியல. அப்பொழுதுதான் இவனுக்கு ஞாபகம் வருகிறது, சிறைச்சாலையில ஒரு மனிதன் இருக்கிறான், எனக்கும் அவன் தான் சொப்பனத்தை விவரித்து சொன்னான், அதனாலதான் நானே இங்க இருக்கிறேன், நான் மறந்துட்டேன், அவனை நீங்க கூப்பிடுங்க, அவன் சொப்பனத்தை விடுவித்து சொல்லுவான் என்று சொன்ன மாத்திரத்துல கர்த்தருடைய வார்த்தை ஆண்டவருடைய வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். அதே அதிகாரத்துல, அப்பொழுது அவன் எங்களுக்கு சொல்லிய அர்த்தத்தின்படியே நடந்தது, என்னை திரும்ப என் நினைவிலே நிறுத்தி அவனை தூக்கி போட்டுவித்தான் என்றான். அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான். அவனை தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள். அவன் சவரம் பண்ணிக்கொண்டு வேறு வஸ்திரம் தரித்து பார்வோனிடத்தில் வந்தான். பிரிசன்ல இருக்கிற மனுஷன், ஜெயிலில் இருக்கிறான் யோசேப்பு. உடனடியாக ராஜா கட்டளையிடுகிறார், அவனை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி துரிதமாக துரிதமாக என்ன செய்தாங்களாம், தீவிரமாக அந்த காவல் அதாவது சிறைச்சாலை கூட இல்லை பிரியமானவர்களே. இது எப்படிப்பட்ட இதுனா காவல் கிடங்கு, டஞ்சன். அந்த நாட்கள்லாம் ஜெயில் வந்து இன்னைக்கு இருக்கிற மாதிரி இருக்காது இல்லையா? எவ்வளோ ஒரு சின்ன விண்டோ கூட அவங்களுக்கு இருக்காது. எவ்வளோ கடினமான ஒரு சூழ்நிலை. அதில் இருக்கிற யோசேப்பை அவர்கள் வெளியில கொண்டு வந்து ஷேவ் பண்ணி அவனுக்கு வேற வஸ்திரம் போட்டு அவனுக்கு நல்ல ஷவர்லாம் கொடுத்து, ஏன்னா ராஜாக்கு முன்னால் கூட்டிட்டு போனோம். சிறையில் இருக்கிற மனுஷன் எப்படி இருப்பான் யோசிச்சு பாருங்க. இன்னைக்குள்ள சிறைச்சாலை அனுபவமே இப்படி இருக்குதுன்னா அப்போ அந்த நாட்கள் எவ்வளோ நாற்றம், எவ்வளோ பயங்கரமாக இருந்திருக்கும்ல. அதெல்லாம் மாற்றி அவங்க என்ன செய்கிறாங்க, வேறு வஸ்திரம் கொடுத்து அவனை வெளியில கொண்டு வருகிறாங்க. உடனே யோசேப்பு கிட்ட ராஜா கேட்கிறார், உன்னால பண்ண முடியுமா? அப்போ பார்வோன் யோசேப்பை நோக்கி, ஒரு சொப்பனம் கண்டேன், அதன் அர்த்தத்தை சொல்ல ஒருவனும் இல்லை. நீ ஒரு சொப்பனத்தை கேட்டால் அதன் அர்த்தத்தை சொல்லுவாய் என்று உன்னை குறித்து நான் கேள்விப்பட்டேன் என்றான். அப்பொழுது யோசேப்பு பார்வோனுக்கு பிரதியுத்தரமா, நான் அல்ல, தேவனே பார்வோனுக்கு மங்களகரமான உத்தரவை அருளி செய்வார் என்று சொல்லி அந்த சொப்பனத்தை சொல்லி அதனுடைய விளக்கத்தை சொல்லி அதுக்கு என்ன செய்ய வேண்டும், அதுக்கு சொல்யூஷன் என்னது, என்ன ராஜா பண்ணணும், எல்லாவற்றையும் அவன் சொல்லுகிறான். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை பார்வோனுடைய பார்வைக்கும் அவன் ஊழியக்காரர் எல்லாருடைய பார்வைக்கும் நன்றாய் கண்டது. அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேறு ஒருவன் உண்டோ என்றான். பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, தேவன் இவை எல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறபடியால் உன்னை போல விவேகமும் ஞானமும் உள்ள வேறு ஒருவனும் இல்லை. நீ என் அரண்மனைக்கு அதிகாரியாயிருப்பாய். உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கடவர்கள். சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாயிருப்பேன் என்றான். பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக்குவேன் என்று சொல்லி பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணியை அவன் கழுத்திலே தரித்து தன்னுடைய இரண்டாம் ரதத்தின் மேல் அவனை ஏற்றி தெண்டலிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக கூறுவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினான். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட யோசேப்பு! கொஞ்ச நிமிஷத்துக்கு முன்னால சிறையில இருந்த மனுஷன் பிரியமானவர்களே.
சிறைச்சாலையில ஒடுங்கி போய் கிடந்த ஒரு யோசேப்பு கர்த்தருடைய நேரம் வந்த பொழுது யாராலையும் தடுத்து நிறுத்த முடியவில்லை. ஆமென். ஆண்டவர் உடனே இப்படி உயர்த்துகிறார். முதலாவது ராஜா கிட்ட வரும்போது ஒரு மேரு வஸ்திரம் தரித்து வருகிறான். இப்பொழுது ராஜ வஸ்திரம் தரிக்கப்பட்டது. முத்திரை மோதிரத்தை அவனுடைய கைகளிலே போடுகிறார்கள். முத்திரை மோதிரம் என்பது எதை குறிக்கிறது? அதிகாரத்தை குறிக்கிறது. அதனை வைத்துதான் ராஜா சீல் பண்ணி ஒரு லா, இதுதான் சட்டம், இந்த தேசத்தின் சட்டம் இதுதான் என்று சொல்லி ராஜாக்கள் தீர்மானிக்கும் போது இந்த முத்திரை மோதிரத்தை அவர்கள் யூஸ் பண்ணுவாங்க. அதை கலற்றி பார்வோன் யார்கிட்ட கொடுத்துட்டாரு? யோசேப்பு கிட்ட கொடுத்துட்டார். நீயே போட்டிருப்ப, நீயே இனிமே சட்டத்தை ஏற்றிக்கொள், நான் வந்து ராஜாவா அரண்மனையில இருக்கிறேன், சிங்காசனத்துல நான் இருக்கிறேன், அவ்வளவுதான். ஆனா எல்லா ஜனங்களும் உனக்கு பணிய வேண்டும், ஒருத்தர் கையை காலை கூட உன்னுடைய சித்தம் இல்லாம தூக்கக்கூடாதுன்னு சொல்லி ராஜா சட்டம் போட்டார். பிரியமானவர்களே, இந்த கனமும் மகிமையும் யோசேப்பை தேடி வந்ததுக்கு காரணம் என்ன? நம்ம இன்னைக்கு தியானித்தோம் இல்லையா? 38ஆம் வசனம், பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி சொல்லுகிறாரு, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேறு ஒருவன் உண்டோ? அவனுக்குள்ள யார் இருந்தா? தேவ ஆவியானவர். தேவனுடைய ஆவியை பெற்ற ஜனங்கள் அவர்கள் விசேஷமானவர்கள், அவர்கள் விசேஷமானவர்கள். அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம தேவ ஆவியை பெற்ற மனுஷர்களை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுகிறோம்? அவங்க அந்நிய பாஷை பேசினா, இல்லை நல்லா ஜெபம் பண்ணிட்டாங்கன்னா, இல்லை நல்லா பிரசங்கம் பண்ணாங்கன்னா, இவங்களுக்குள்ள ஒரு விசேஷத்த ஆவி இருக்குது அப்படி சொல்றோம்ல. அது நமக்குள்ள நம்ம சொல்லுகிற காரியம். உலகம் நம்மளை ஐடென்டிஃபை பண்ண முடியுதா? உலக ஜனங்கள் நம்மளை ஐடென்டிஃபை பண்ணுகிறார்களா? அன்னைக்கு யோசேப்பை ஐடென்டிஃபை பண்ணது, ரெக்கக்னைஸ் பண்ணது யாரு? அந்த தேசத்தின் அதிபதி. ஆமா பிரியமானவர்களே, இன்னைக்கு ஒருவேளை உங்களுடைய குடும்பத்துல நீங்க ரொம்ப ஒரு சிம்பிள் பர்சனா நீங்க இருக்கலாம். இன்னைக்கு ஒருவேளை நீங்க இருக்கிற வேலை ஸ்தலத்துல உங்களை பெருசா யாருமே மைண்ட் பண்ணாம இருக்கலாம். நீங்க சொல்ற அட்வைஸ், நீங்க சொல்ற சில சஜஷன்ஸை கூட அவங்க கன்சிடர் கூட பண்ணாம, நீயெல்லாம் எனக்கு என்ன அட்வைஸ் சொல்றது அப்படின்னு நினைக்கலாம். ஆனா உங்களுக்குள்ள தேவ ஆவியானவர் இருப்பாரே ஆனால் உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் நிச்சயமான ஒரு வித்தியாசம் உண்டு என்பதை பெரிய அளவுல அதிகாரிகள் காணும் பொருட்டு கர்த்தர் எல்லாவற்றையும் மாறுதலாய் முடிப்பார். ஹல்லேலூயா. நான் இப்படி ஒரு சிறைச்சாலையில இருக்கிறேனே, என் சூழ்நிலை இப்படி இருக்குதே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒரு யோசேப்பை போல உங்களுடைய சூழ்நிலை இருக்கிற மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்களா? நீங்க ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, தேவனுடைய டைம் வரும்போது ஆண்டவர் உங்களுக்குள்ள இருக்கிற மகிமையின் ஆவியானவர் ஞானத்தை கொடுத்து உங்களை உயர்த்துவார். ஆமென். அந்த உயர்வை தடுக்க எந்த மனுஷனாலும் முடியாது. யோசேப்பு போய் அந்த பானபாத்திரக்காரன்ட்ட சொல்லி அனுப்புறார், ரெக்கமெண்ட் பண்ணுப்பா. அவன் மறந்தே போயிட்டான். இன்னைக்கு ஜனங்கள் நம்மளை மறந்து போலாம், எல்லாரும் நம்மளை மறந்து போகலாம், நம்மளுடைய காரியத்தை சொல்றதுக்கு யாருமே இல்லாம இருக்கலாம் பிரியமானவர்களே. ஆனா கர்த்தர் இருக்கிறார் என்றால், கர்த்தர் உங்களை உயர்த்த சித்தம் கொள்வாரே ஆனால் அதை தடுக்க ஒருவராலும் முடியாது. ஹல்லேலூயா. காலங்கள் மாறலாம், காலங்கள் எடுக்கலாம், ஒருவேளை நிறைய நாட்கள் போகலாம். யோசேப்புக்கு இந்த தரிசனம் ரொம்ப சின்ன வயசுல இருந்துச்சு. ஆனா அந்த பாதை கடினமான பாதையா தான் இருந்துச்சு. ஆனா நேரம் வந்த பொழுது, கர்த்தருடைய வேளை வந்த பொழுது மகிமை அவனை தேடி வந்ததல்லவா? எத்தனை பெரிய உயர்வு, எத்தனை பெரிய உயர்வு பிரியமானவர்களே. பார்வோனுக்கு அடுத்த அதிபதியாய் ஈஜிப்டினுடைய பிரைம் மினிஸ்டர் மாதிரி யோசேப்பை கர்த்தர் மாற்றினார். அதே கர்த்தர் தானே உங்களோடு என்னோட இருக்கிறார். அதே தேவ ஆவியானவர் தானே உங்களோடு என்னோட இருக்கிறார். அந்த தேவ ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கும் பொழுது உங்களை போல வேறு ஒருவர் உண்டோ? உன்னை போல என் கம்பெனியில வேற ஒருத்தரும் இல்லப்பா, உன்னை போல உங்களை மாதிரி என் குடும்பத்துல யாரும் இல்லைன்னு சொல்லுகிற நாட்கள் வரும். அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க ஒரு இன்சிக்னிஃபிகண்ட் பர்சனா இருக்கலாம். இன்னைக்கு ஒருவேளை எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கூட கொடுக்க மாட்றாங்க, எனக்கு ஒரு போனஸ் கூட கொடுக்க மாட்றாங்க, நான் இவ்வளோ வேலை செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ப்ரொமோஷன் இல்லை, போனஸ் இல்லை, எல்லாத்துக்கும் மேலே உள்ள உயர்வுக்கு கர்த்தர் உங்களை ஆயத்தப்படுத்துகிறார். அதற்காக நீங்கள் ஆயத்தமா இருங்க. ஆண்டவர் நம்மளை உயர்த்தும் போது அது அருமையான ஒரு உயர்வு. அல்லேலூயா. எகிப்து முழுமைக்கும், எகிப்திலே யோசேப்பு எப்படி வந்தாரு? ஒரு கேப்டிவா வந்தார், ஒரு சிறை கைதி போல, ஒரு அடிமையாய் வந்தார். விற்கப்பட்ட நிலைமையில வேலைக்கு வந்தவர் தான் யோசேப்பு. லிட்ரலா சொல்ல போனா வேலைக்கு வந்தவர் இல்ல, அடிமையாய் வேலைக்கு வந்தவர் தான் யோசேப்பு. அந்த யோசேப்பை கர்த்தர் இவ்வளோ தூரம் உயர்த்தினார். ஏனென்றால் அவருக்குள்ள தேவனுடைய ஆவியானவர் இருந்தார். இன்னைக்கு உங்களுக்குள்ள தேவ ஆவியானவர் இருக்கிறாரா? பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரா? பரிசுத்தமாய் நம்ம தேவ சமூகத்துல வாழும் பொழுது தேவ ஆவியானவர் நமக்குள்ள தங்கி இருப்பார். அந்த ஆவியானவர் உங்களுக்கு மற்றவங்கள் முன்பாக, மனிதர்கள் முன்பாக, உலகத்துக்கு முன்பாக ஒரு பெரிய வித்தியாசத்தை கர்த்தர் காட்டுவார். ஹல்லேலூயா. ஆண்டவர் கொடுத்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 38வது வசனம். அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரனை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேறு ஒருவன் உண்டோ என்றான். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?